வாங்க, குக் அண்ட் ஈஸியான ஒரு பட்டாணி குருமா பார்த்துடலாங்களா? ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். சோம்பு, பட்டை வகைகள், பே லீஃபு இதை போட்டு லைட்டாக பொரியவும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயத்தோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்சி ஊற்றுனாலே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு பெரிய சைஸ் தக்காளினா 2, சின்ன சைஸ்னால் 3. இந்த தக்காளியோட ராஸ்மல் நல்லா போகவுமே வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த பட்டாணி வந்து நல்லா ஊற வச்ச பட்டாணி நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு வந்து விசில் விட தேவையில்லை. மிளகாய்த்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்பில் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ 8 மணி நேரம் ஊற வச்சுருந்த பட்டாணியை ஒரே ஒரு விசில் விட்டு குக்கரில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பட்டாணி இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய், கேஷ்யூ, கொஞ்சம் பொரிகடலை இதை நல்லா வலுவலுன்னு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உங்கள்கிட்ட கசகசா இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த விழுதை இப்போ இந்த பட்டாணியோடு சேர்த்துக்கலாங்க. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பர் எம்மியாக இருக்கும். அப்புறம் என்ன, ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு நல்லா ஜம்முன்னு கட்டி கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.